Hi friends, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதுனிஷாவோட பர்த்டே செலிப்ரேஷன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இது வந்து காலையில் எழுந்து குட்டி பொண்ணு குளிக்க வச்சுட்டு ஒரு 10 மணி போல் தான் கிளம்பியிருந்தோமே. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் குலதெய்வ கோயிலுக்கு காரில் போயிருக்கோம். தங்கச்சி வந்திருந்தா வீட்டிலேருந்து. ரொம்ப ஜாலியாக எல்லாருமே ஃபேமிலியாக போயிருந்தோம். அம்மா மட்டும் ஈவினிங்காக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அம்மா மாடெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுனால பார்த்துட்டு போயிருந்தோம். நான் வந்து சேரீ கட்டல, சுடிதார் தான் போட்டுட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்றதுக்காக பூஜை பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்தா ஃபுல்லு வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு இதெல்லாமே இருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக அழகாகவும் இருந்தது. ஃபுல்லு மலை தான். மலையில் அழகாக போயிட்டு இருந்தோம். பார்க்கறதுக்கு ஃபுல்லு கழனி காடாக தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போய் குலதெய்வ கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். போகிறப்பவே குட்டி பொண்ணு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிருந்தா. தங்கச்சி வந்து பாதி தூரத்தில் தான் வந்து ஏறி இருந்தா. அதுக்கப்புறம் மம்மி மம்மின்னு சொல்லிட்டு மம்மி கிட்டேயே தான் இருந்தா. எங்ககிட்டலாம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து கிருத்திகை அப்படின்றதுனால ஏதாச்சும் முருகர் கோயிலுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். மகாதேவ மலை இது வந்து குடியாத்தம் சைடு இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது கோயில். ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தா குட்டி பொண்ணு. போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து அந்த தேங்காய் உடச்சிருந்தோம். அந்த தேங்காவை எல்லாரும் உக்காஞ்சி கோதி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் கோயிலுக்கு போகிறப்ப வந்து டைம் ஒரு 12, 12:30 இருக்கும். பார்த்துட்டு இங்கே சரியான வெயில் காயுது. ஆனால் வண்டியில் போகிறப்ப காற்று சில்லுன்னு வர்றதுனால அது வெயில் காய்ஞ்சாலுமே மரம் சுற்றி மழைலாம் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வெக்கையாகவே இல்லை. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இந்த மகாதேவ மலை குடியாத்தம் சைடு இருக்குது. வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப பெருசாக இருந்தது இந்த வேலி. இதை பார்த்ததுமே மனசுக்கு ரொம்பவுமே திருப்தியாக இருந்தது. கிருத்திகை அதுவுமா முருகர்கிட்ட போக முடியல அப்படின்னாலும் இந்த வேலை பார்த்தது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அங்கேருந்து பார்க்குறப்ப மலைலாம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. இங்கே மீன் இருந்தது. ஸோ அந்த குறவு மீனுன்னு நினைக்கிறேன். அப்படி நிறைய இருந்தது. நேரில் பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சி அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் விநாயகருக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போயிருந்தோம். இங்கே வந்து மங்கீஸ் எல்லாம் நிறைய குரங்குங்க இருந்தது. அழகாக உக்காஞ்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியே குரங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போயிருந்தோம். உண்மையிலே சொல்கிறேன், நான் போனதுலேயே ஒன் ஆஃப் the best கோவில்னால் இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்பவுமே அழகாகவும் அமைதியாக இருந்தது. நல்ல ஒரு மன நிறைவு கிடைச்சது இந்த கோயிலுக்கு போய் வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் குரங்குங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வந்து அப்படியே நவகிரகம்லாம் இருந்தது. அதெல்லாமே சுற்றிட்டு வந்து அந்த மேலே இந்த நந்தி காதில் வந்து நம்ம என்ன வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வேலெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மலைலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேயே அன்னதானமும் கொடுக்குறாங்க. தினமும் தராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி கிருத்திகை, இன்றைக்கி அன்னதானம் இருந்தது. சாப்பாடுமே ரொம்பவுமே அருமையாக இருந்தது. தட்டு எடுத்துகிட்டு போய் நம்மளே தான் வாங்கி சாப்பிட்டுட்டு தட்டு கழுவி வச்சுட்டு வர மாதிரி இருக்கும்.
இந்த வாரத்துலயே வந்தீங்களா?
நம்ம அன்னதானத்துக்கு காசு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், அன்னதானமும் சாப்பிட்டுக்கலாம்.
இன்னைக்கு செவ்வாய்.
சாப்பிட்டுட்டு அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு கிளம்பி வந்தாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தான் போயிருந்தேன். ஃபேமிலியாக தான் போயிருந்தோமே. ஃபேமிலியாக பார்த்து மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரப்போ இங்கே தேன் கூடு கட்டியிருந்தது. ரொம்ப பெரிய தேனு கூடு. அதுலேருந்து ஒரு சில தேனுங்கெல்லாமே வந்துட்டு இருந்தது. போகிறப்போ வந்து இந்த சைடு தான் வரலான்னு வந்திருந்தோம். ஆனால் தேன் கூடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு சுற்றிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதுனால ஒருத்தருக்கு 10 ரூபாய் அப்படின்ற மாதிரி டோக்கன் டிக்கெட் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு தான் போயிருந்தோம். வரப்போ வந்து ரொம்பவுமே அந்த தேன் கூடு பக்கமாகவே வந்திருந்தோம்.
சரி விடுக்கா போ.
நான் குட்டி பொண்ணை வந்து அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
சாமிக்கு வந்தா சாமி பூஜை பண்ற பொருளுக்கு விலை பேசக்கூடாது. அது
எல்லாருமே போயிட்டு அழகாக உக்காஞ்சி பொறுமையாக நிதானமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்திருந்தோம்.
10 ரூபாய் தரிசனம் மட்டும் இது
இது வந்து சிவனை ரொம்ப நல்லா நிம்மதியாக ஒரு நல்ல தரிசனம் பார்த்துட்டு வந்திருந்தோம்.
என்னது பீட்டாப்பா கூட வர போறியா?
அதுவும் இல்லாமல் சுற்றி பார்க்கறதுக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்திருந்தோம். அன்னதானமெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து உடுக்கை இருந்தது. இந்த ஃபுல்லுமே கோவிலை சுற்றியுமே மலை தான். இங்கே தான் அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு திரும்ப வரப்போ அங்கேயே குளமெல்லாம் கூட இருக்குது. இப்போ தான் முருகர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க, கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்ல தரிசனம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஏன்னா இப்போவே நம்ம வந்து 12 மணிக்கு போய் ஒரு 3:30 மணி போல் ஆயிடுச்சு. எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த குட்டி பொண்ணு வண்டியில் ஒரே அலப்பறை பண்ணிட்டு வந்திருந்தா. எல்லாருமே ரொம்பவுமே ஜாலியாக சாமி கும்பிட்டு இருந்தோம். இன்றைக்கி எனக்கு ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த மேலேருந்து கீழே நைட்டில் பார்க்குறப்போ இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த திருப்பதிக்கு போகிறப்பெல்லாம் கீழே மேலேருந்து திருப்பதி மேலேருந்து கீழே பார்த்தா அப்படியே லைட்டெல்லாம் சூப்பராக தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது மலை. நாங்கள் இருக்கிற இடமும் சரி இந்த இடமும் சரி ஃபுல்லாக மலையாக பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதெல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. வந்து முடிச்சுட்டு அப்படியே மதியம் சாப்பிட்டதுனால நைட்டுக்கு வந்து சிம்பிளாக ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சேன். குட்டி பொண்ணு பர்த்டே அப்படின்றதுனால சிக்கனு வடை அதெல்லாம் வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா இந்த வேலைலாம் செய்கிறப்ப கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இந்த டைமில் வீடியோ எடுத்திருந்தால் கண்டிப்பாக வீட்டில் திட்டுவாங்க, நம்மளுக்கும் வேலை சீக்கிரமாக ஆகாது அப்படின்றதுனால வீடியோஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை. ஆனால் என்னென்ன செஞ்சேன்னு மட்டும் சொல்கிறேன். சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம், பருப்பு வடை செஞ்சுட்டு கேக்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு கேக்கு வாங்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். இதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரே முட்டை வந்துட்டோம். முட்டை அவிச்சு வச்சுருந்தோம். இதெல்லாம் செஞ்சுட்டு ரொம்பவுமே சந்தோஷம் அப்படின்னா அது ரொம்ப சிம்பிளாக பண்ணாலும் மனசுக்கு நிறைவாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. அப்படியே அன்னதானத்துக்கு கொஞ்சம் காசும் அங்கேயே கொடுத்துருந்தோம். நம்மளால் முடிஞ்சது எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு முடிச்சாச்சு. இந்த நாள் ரொம்பவுமே சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு ஒரு வீடியோவில்.